மிக மிக எளிமையான ஒரு நல்ல விஷயத்தை நான் உங்களுக்கு நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஹதீஸின் வழியாக சொல்லித்தரப்போகிறேன். சையதுனா அபு தர்தா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இந்த ஹதீஸை அறிவிப்பு செய்கிறார்கள். நசாயி ஷரீஃபிலே இந்த ஹதீஸ் பதிவாக இருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே ஏழை சஹாபாக்கள் வந்து கேட்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், செல்வ நிலையில் இருக்கக்கூடிய செல்வந்தர்களான நபித்தோழர்கள் எங்களை விட நன்மையில் முந்திக் கொள்கிறார்கள். நாங்கள் தொழுவதை போன்று அவர்களும் தொழுகிறார்கள். எப்படி அவங்க தொழுகிறாங்களோ அந்த மாதிரி நாங்களும் தொழுகிறோம். எப்படி அவங்க நோன்பு நோக்குறாங்களோ அதே மாதிரி நாங்களும் நோன்பு நோக்குறோம். ஆனால் அவர்களுக்கு அல்லாஹ் வழங்கி இருக்கக்கூடிய செல்வத்தை கொண்டு அவர்கள் நன்மையை அடைந்து கொள்கிறார்கள், இறைவனின் பாதையில் வழங்குகிறார்கள், ஏழை எளியவர்களுக்கு தன்னுடைய பொருளாதாரத்தை கொண்டு உதவுகிறார்கள். இதன் மூலம் எவ்வளவு நன்மை அவர்களுக்கு கிடைக்கும். எங்களுக்கு அது இல்லாமல் போனதே, எங்களுக்கு அல்லாஹ் செல்வத்தை வழங்கவில்லையே, அப்படி என்றால் எங்களை விட அவர்கள் நன்மையில் முந்திக் கொள்கிறார்களே, எங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கலன்றதுனால நாங்கள் அதில் பின்தங்கி இருக்கிறோமே அப்படின்னு சொல்லி சஹாபா பெருமக்கள் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே கேட்கிறார்கள். அப்பொழுதுதான் பூமான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு செய்தி சொன்னார்கள். அலா உனப்பிஉக்கும் பிஷையின் இதா ஃபஅல்துமூஹு லம் யஸ்பகூக்கும் வலம் யுத்ரிக்கும் மன் பஅதக்கும் இல்லா மன் ஃபஅல ஃபஅலக்கும். நான் உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லித் தரட்டுமா? நீங்கள் அதை பின்பற்றினால் நிச்சயமாக நிச்சயமாக நான் சொல்லித் தருவதை நீங்கள் ஏற்றெடுத்து நடந்தால் உங்களுக்கு பின்னால் இருக்கக்கூடிய மக்கள் அதை உங்களால் உங்களை வந்து அடைய முடியாது. அதாவது என்ன நினச்சி நீங்கள் கேட்குறீங்களோ, அவங்க நன்மையில் முந்திட்டாங்கன்னு கேட்குறீங்க இல்லையா, நான் இப்போ சொல்லித்தரக்கூடிய காரியத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா அவங்க உங்களுக்கு ஈக்குவலாக ஆக முடியாது. அவங்க செய்கிற நன்மையெல்லாம் விட தூக்கி சாப்பிட்ற அளவுக்கு நீங்கள் நன்மையை சம்பாதிச்சிடலாம். ஆனால் ஒரு விஷயம் மட்டும் புரிஞ்சுக்குங்க, இதை அவங்களும் கேள்விப்பட்டு அவங்க செய்ய ஆரம்பிச்சிட்டாங்கன்னா இதே ஈக்குவலான நன்மை அவங்களுக்கும் கிடைச்சி போயிடும் அப்படின்னு சொன்னாங்க. பொருளாதாரத்தை கொண்டு செல்வத்தை கொண்டு இறை வழியில் செலவழித்து நன்மைகளை பெறுவதற்கு எவ்வளவு தூரம் அவர் உழைக்க வேண்டுமோ அதை நான் இப்பொழுது சொல்லித்தரக்கூடிய இந்த விஷயத்தை பின்பற்றுவதன் மூலமாக உங்களால் அடைய முடியும் என்று பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஏழை சஹாபாக்களுக்கு சொன்னார்கள். சஹாபாக்களுக்கெல்லாம் சந்தோஷம். என்ன நபியே, அதை கண்டிப்பாக சொல்லுங்களேன் என்று கேட்ட பொழுது பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், துஸப்பிஹூன ஃபீ துபுரி குல்லி ஸலாத்தின் ஸலாசன் வ ஸலாசீன். ஒவ்வொரு நேரை ஒவ்வொரு நேர ஃபரதான தொழுகைக்கு பிறகு முப்பத்தி மூன்று தடவை சுபஹான் அல்லாஹ் சொல்லுங்கள். அதே போன்று முப்பத்தி மூன்று தடவை அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லுங்கள். முப்பத்தி நான்கு தடவை அல்லாஹு அக்பர் என்று சொல்லுங்கள். இதுதான் அந்த செயல். செல்வத்தின் மூலமாக எந்த நன்மையை அவர்கள் அடைகிறார்கள் என்று நீங்கள் பேராவல் கொண்டீர்களோ அதை நீங்கள் செல்வ செல்வம் மூலம் கொடுக்காமலேயே இந்த நன்மையை செய்வதன் மூலமாக பெற்றுக்கொள்ள முடியும் என்று பூமான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுக்கு சொன்ன பொழுது ஆனந்தம் ஆனந்தம் பேரானந்தம் சஹாபாக்களுக்கு. அன்பு பெருமக்களே, இங்கே நமக்கு தெரிந்த ஒரு ரொம்பவும் எளிமையான ஒரு வழியை நமக்கு பெருமானார் கற்றுத்தருகிறார்கள். ஒவ்வொரு நேரம் ஃபரது தொழுவது என்பது உறுதியாகிவிட்டது. அந்த தொழுகைக்கு பிறகு முப்பத்தி மூன்று தடவை சுபஹானல்லாஹ், முப்பத்தி மூன்று தடவை அல்ஹம்துலில்லாஹ், முப்பத்தி நான்கு தடவை அல்லாஹ் அக்பர். நீங்கள் யோசியுங்கள், இந்த மூன்று திக்ரும் நம் நாவுகளில் சொல்வதற்கு என்ன கடினமா? மிக மிக எளிமையானதாச்சே. நீங்கள் என்றாவது இப்படி சிந்தித்ததுண்டா? சொர்க்கவாதிகள் சொர்க்கத்திற்கு போனதற்கு பிறகு எந்த கவலையும் அவர்களுக்கு இருக்காது. அல்ஹம்துலில்லாஹில்லதி அஸ்ஹப அன்னல் ஹஸன். சொர்க்கத்துக்கு போன உடனே சொர்க்கவாசிக்கு இப்படி துவா செய்வாங்க அல்லாட்ட, எங்களிடத்திலிருந்து கவலையையும் எல்லா விதமான மனபாரத்தையும் இறக்கி வைத்தாயே அந்த ரப்பே உனக்கே எல்லா புகழும் சொல்லுவாங்களாம். சொர்க்கத்துக்கு போனோன்னா என்ன கவலையும் கிடையாது. நாளைக்கு என்னாகும், நாளை கழிச்சு என்னாகும், போட்ட முதல்ல என்னாகும், நமக்கு ஜெய் நம்ம ஜெயிப்போமா தோத்துருவோமா, எந்த கவலையும் இருக்காது. கவலையெல்லாம் தீர்ந்துவிடும். அந்த நிலையில் தான் சொர்க்கவாதிகளை எல்லாம் வைத்திருப்பான். ஆனால் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் வச்சு சொர்க்கவாசியை கவலைப்படுவாங்க. எந்த விஷயத்தை நினைச்சு கவலைப்படுவாங்க? ஹதீஸ் எதை சொல்கிறது என்றால், அவர்கள் தன்னுடைய உலக வாழ்க்கையிலே அல்லாஹ்வை நினைக்காமல் விட்ட அந்த நேரம், அல்லாஹ்வை தஸ்பீ செய்யாமல் விட்ட நேரம், அல்லாஹ்வை திக்ரு செய்யாமல் விட்ட நேரம், அந்த நேரத்தை பற்றி சொர்க்கத்தில் போய் அவங்க கை சேதப்படுவாங்க. ஏன்னா அல்லாஹ்வை தஸ்பீ செஞ்சதுனால, அல்லாஹ்வை நினைத்ததினாலே அவன் கொடுக்கக்கூடிய கொடுத்த வெகுமதிகளை சொர்க்கத்தில் பார்த்ததற்கு பிறகு அவங்க கவலைப்படுவாங்களாம். சே, நம்ம ஏன் உலகத்தில் இத்தனை இத்தனை நிமிஷத்தை வேஸ்ட் ஆக்கணும், அதிலெல்லாம் நம்ம தஸ்பீ செஞ்சிருந்தோன்னா இன்னும் கூடுதலாக நமக்கு நன்மையும் பலனும் கிடைச்சிருக்குமேன்னு சொல்லி அவங்க நினைப்பாங்களாம். இதுதான் சொர்க்கத்தில் சொர்க்கவாதிகள் நினைக்கக்கூடிய அவர்கள் அவர்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரே ஒரு கவலை என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். எனவே அன்பு பெருமக்களே, செல்வத்தால் ஆகாத விஷயத்தை இந்த சின்ன திக்ருகளை கொண்டு ஒவ்வொரு நேர தொழுகைக்கு பிறகும் நாம் செய்வதன் மூலமாக அடைய முடியும் என்பதை நமக்கு இந்த ஹதீஸ் சொல்லித் தருகிறது. அதிலும் குறிப்பாக இங்கே மூன்று முக்கியமான வார்த்தைகள் கற்றுத்தரப்படுகிறது. ஒன்று சுபஹானல்லாஹ், இரண்டாவது அல்ஹம்துலில்லாஹ், மூன்றாவது அல்லாஹ் அக்பர். பாருங்கள், நம்முடைய தொழுகையின் ஒவ்வொரு அமர்வும் மாறும் நேரத்திலே நாம் எதை சொல்லுகிறோம்? அல்லாஹு அக்பர் என்று சொல்லுகிறோம். உலகத்தில் அல்லாஹ்வை தவிர பெரியவன் யாருமே கிடையாது என்பதை உளப்பூர்வமாக அவனுக்கு முன்னால் நாம் அடிமையாக நிற்கிற பொழுது மீண்டும் மீண்டும் சொல்கிறோம், நான் பெரியவன் இல்லை, நான் உசந்தவன் இல்லை, நான் படிப்பால், செல்வத்தால், என்னிடத்தில் இருக்கக்கூடிய பதவியால், பட்டத்தால் பெரியவனே கிடையாது. அக்பர் நீதான், நீ மட்டும்தான் பெரியவன் என்பதை அவனுக்கு முன்னால் அடிமையாக நிற்கிற பொழுது ஒவ்வொரு அந்த மாற்றமா ஒவ்வொரு அசைவிலும் நாம் நினைவுபடுத்துகிறோம். தக்பீர் கட்டும் பொழுதும் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹு அக்பர், குனியும் போது அல்லாஹு அக்பர், சஜிதாவுக்கு போகும் பொழுது பொழுது அல்லாஹு அக்பர், எழுகிற பொழுது அல்லாஹு அக்பர். இப்போ ஒவ்வொரு அமர்வும் மாறும் மாறும் அந்த சமயம் முழுவதும் அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் என்று சொல்லி, நான் உனக்கு முன்னால் ஆகச் சிறியவன், உன்னுடைய வல்லமைக்கு முன்னால் ஒன்றுமில்லாதவன், உன் சக்திக்கு முன்னால் எதையும் செய்ய தகுதி பெற்ற தகுதி இல்லாதவன் என்பதை நாம் நிரூபித்துக் கொண்டிருக்கிறோம் இல்லையா? அவ்வளவு பெரிய மகத்தான திக்ர். அதே போன்று பாருங்கள், திருக்குரானினுடைய தோற்றுவாய் என்று சொல்லப்படுகிற அல்ஹம்து சூராவை அல்லாஹ் அல்ஹம்து என்ற வார்த்தையை வைத்து தான் துவங்குகிறான். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை புனித மிஅராஜ் என்ற பயணத்திற்கு அழைத்து செல்ல செல்லப்பட்ட அந்த செய்தியை அல்லாஹ் சொல்லும் பொழுது சுபஹானல்லதி, சுபஹானல்லாஹ் என்று துவங்கக்கூடிய அந்த வார்த்தையை கொண்டுதான் பரிசுத்தமாகிவிட்டான் அல்லாஹ் என்ற அந்த வார்த்தையை கொண்டுதான் அந்த நிகழ்ச்சியை அல்லாஹ் துவக்குகிறான். இப்போ இந்த மூணு வார்த்தையுமே ரொம்பவும் முக்கியத்துவம் படுத்தப்படுகிற வார்த்தை. ஹதீஸிலே வந்திருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஹதீஸை சையதுனா அப்துல்லாஹி இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கிறார்கள். பாருங்கள், இன்னல் அப்த, எந்த ஒரு அடியான், கால சுபஹானல்லாஹ் வல்ஹம்துலில்லாஹ் வலா இலாஹ இல்லல்லாஹ் வல்லாஹு அக்பர், இந்த நான்கு வார்த்தையை சொல்லுவாரோ. இன்னொருக்கு சொல்றேன், சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹு அக்பர். யார் இந்த வார்த்தைகளை சொல்லுவாரோ இதை, இந்த வார்த்தைகளை மலக்குகள் அப்படியே கையில் தாங்கிக் கொள்கிறார்கள். தாங்கி கொண்டு விட்டு அப்படியே அல்லாஹ்விடத்திலே இந்த வார்த்தைகளை கொண்டு ஏறுகிறார்கள். எந்தெந்த மலக்குகளின் கூட்டத்தை எல்லாம் இந்த வார்த்தைகளை கொண்டு செல்லக்கூடிய, சுமந்து செல்லக்கூடிய மலக்குகள் கடக்கிறார்களோ அந்த மலக்குகளின் கூட்டமெல்லாம் இந்த வார்த்தைகளை சொன்ன மனிதர் யார், இந்த வார்த்தைகளை மொழிந்த மனிதர்கள் யார் என்று கேட்டு அதை சொன்னவர்களுக்காக மலக்குகள் அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தருகிறார்கள். அல்லாஹ்வை புகழ்ந்து சுப்ஹானல்லாஹ் சொன்னாரா? அல்லாஹ்வை புகழ்ந்து அல்ஹம்துலில்லாஹ் சொன்னாரா? அல்லாஹ்வை புகழ்ந்து அல்லாஹ் அக்பர் சொன்னாரா? அல்லாஹ் தான் ஒருவன் என்பதை லா இலாஹ இல்லல்லாஹ் மூலமாக சொன்னாரா? அந்த மனிதர் எவ்வளவு பாக்கியமானவர், யா அல்லாஹ் அவரின் பாவத்தை மன்னித்து விடு என்று இந்த நன்மைகளை சுமந்து செல்லக்கூடிய மலக்குகள் எந்த மலக்குகளின் கூட்டத்தை கடக்கிறார்களோ அந்த கூட்டத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மலக்கும் இதை சொன்னவருக்காக வேண்டி அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேடுகிறார்கள் என்று பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு சொன்னாங்க. கடைசியில இந்த நன்மையை கொண்டு போய் அல்லாஹ்விடத்தில் கொடுக்கும் பொழுது அல்லாஹ் அல்லாஹ் இப்படி ஓதுவானான், அல்லாஹினுடைய அடியார்கள் இப்படி ஓதுவார்களாம், இலைஹி யஸ்அதுல் கலிமு த்ஸய்யிபு வல் அமலு ஸாலிஹு யர்ஃபஉ. அந்த அல்லாஹ்விடத்தில் தான் மனமிக்க வார்த்தைகள் சென்று சேருகிறது மற்றும் நல் அமல்கள் அந்த அல்லாஹ்வின் பக்கம் உயர்த்தப்படுகிறது என்று அடியார்கள் ஓதுவார்கள் என்ற செய்தியை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தந்தார்கள். எனவே அன்பு பெருமக்களே, இந்த வார்த்தைகள் ரொம்பவும் கனமானது. இந்த வார்த்தைக்கு இருக்கக்கூடிய மதிப்பு மேன்மை உன் உள்ளபடியே உயர்வானது. எனவேதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செல்வத்தால் கொடுத்து பிறகு பெறுகிற நன்மையை இந்த வார்த்தைகளை நீங்கள் ஒவ்வொரு நாள் தொழுகைக்கு பிறகும் ஐங்கால தொழுகைக்கு பிறகும் சொல்லி வருகிற பொழுது அதை உங்களால் பெற்றுக்கொள்ள முடியும். ப்ளஸ் கூடுதலாக உங்களுக்கு மிகச்சிறந்த மன அமைதியையும் மன அழுத்தத்திலிருந்து உண்டான விடுதலையையும் இந்த வார்த்தையை உங்களுக்கு தரும். வல்ல ரஹ்மான் அல்லாஹ் பேணி பின்பற்றி நடக்கக்கூடிய நல்ல பாக்கியத்தை உங்களுக்கும் எனக்கும் எல்லோருக்கும் நசீபாக்கட்டும். வசலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.